மகர ராசி 2025 அக்டோபர் மாதம் மகர ராசி எப்படி இருக்குது, டிரான்சிஷன்லாம் எப்படி இருக்குது? ஆக்சுவலாக நிறைய விஷயம் வந்து ஃபேவராக அக்டோபரில் உங்களுக்கு வந்துடும். மகரம் ஒரு இந்த வருஷத்தில் நிறைய பேர் கொடுத்த கமெண்ட்ஸ் வந்து எல்லா மாதமும் நான் படித்ததில் மாற்றம் நல்லா இருக்குது, முன்னேற்றம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சேஞ்சஸ் தெரியுது, பெட்டராகுது, ஏழரை சனி முடிஞ்சதே நல்லா இருக்குது, நிறைய பேர் சொன்னதை நான் வந்து படிச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து நல்ல செய்திகளை இந்த மாதம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு வந்து இந்த லக்குனா என்ன, எங்களுக்கெல்லாம் லக்கு வருமா, எங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமா, எங்களுக்கெல்லாம் நினச்சது நடக்குமா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோடு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சில மிராக்கல் சேஞ்சஸ் நடக்க போகுது. மகரம் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் வந்து எதையும் மிகப்படுத்தி சொல்கிற ஆள் கிடையாது. என்ன இருக்கோ ஒரு ஜென்ரல் டிரான்சிஷனை கிளியராக சொல்லிடுறேன். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணிடுவாங்க. இந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். மகரத்துக்கு யோக கிரகங்கள் லிஸ்ட்டில் ஒன்று புதன், இன்னொன்று சுக்கிரன். இதில் எந்த ஹவுஸில் வந்து அதை பண்ணுறாங்கன்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகரமுக்கு கரெக்டாக 9th house வந்து கன்னி. அந்த கன்னியில் சுக்கிரன் அக்டோபர் 9 டிரான்சிஷன் நடக்குது. மகரமுக்கு 10th house தான் வந்து துலாம். 3 அக்டோபரில் துலாமில் புதன். ஸோ 3 அக்டோபரில் துலாமில் புதன், 9th அக்டோபரில் கன்னியில் வந்து சுக்கிரன். இந்த புதன் இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை, எக்ஸ்சேஞ்சிங் தேர் ஹவுசஸ். இந்த பரிவர்த்தனை யோகம் ஏன் இதை பற்றி நான் நிறைய பேசுகிறேன் அப்படின்னா, திரிகோணாதிபதிகள் வலுவாக இருந்தால் தான் ஒரு ஜாதகம் மிகப்பெரிய ஹிட்டு. திரிகோணாதிபதிகள் அப்படின்னா lord of 1, lord of 5 and lord of 9. அப்போ திரிகோணாதிபதிகளில் மகரத்துக்கு அதிபதி சனி. மகரத்துலேருந்து 5th ஹவுஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அந்த மகரம்க்கு 9th house Lord தான் புதன். இப்போ நீங்கள் இந்த டிரான்சிஷன் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், கிளியராக புரியும். மீனத்தில் சனி இருக்கார். அந்த சனியை சுக்கிரன் 9th of October வந்து பார்வையிடுவார். ஸோ பார்வையிடுவாருன்னு சொன்னோம்னா லார்ட் ஆஃப் 5, 5 கூடியவன் பார்வையிடுறாருன்னு அர்த்தம். 9 கூடிய புதன் சுக்கிரனோட பரிவர்த்தனை பண்ணிடுவார். பரிவர்த்தனை பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இன்டர் கனெக்டட் மாதிரி. அது இந்த ஹோட்டல்ஸ்லாம் ரெண்டு ரூம் எடுத்தால் இன்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி இது. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றோட ஒன்று தொடர்பில் இருக்கிறது தான். அப்போ அங்கே சனியை சுக்கிரன் பார்க்குறாரு, இங்கே புதன் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை பண்ணியிருக்கு. இப்படி ஒரு காம்பினேஷனில் திரிகோணாதிபதிகளும் அப்படியே உங்களுக்கு ட்ரையாங்கல் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. அந்த ட்ரையாங்கல் மாதிரி இது வந்து கனெக்ட் பண்ணிடும். இது ஒரு யோகம். இதில் ஒரே ஒரு பிளான்ட் எக்ஸ்ட்ராவாக வந்தாலே அந்த யோகத்தை இன்னும் அதிகரிக்கும். அது யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மகரம் அதை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து lord of 4 and lord of 11, 4 மற்றும் 11க்கு அதிபன். சரி, இப்போ சுக்கிரனுக்கு வந்து இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல கண்டிப்பாக வேணும். அது என்ன அப்படின்னா, நம்ம வெறும் 5 கூடியவன் 5 கூடியவன் பார்த்தோம். ஆனால் அவரே லார்ட் ஆஃப் 10ஆகவும் இங்கே வந்துடுவார்.
அப்போது 10 கூடிய சுக்கிரன், 5 கூடிய சுக்கிரன், 9 கூடிய புதன், தர்ம கர்மாதிபதி யோகம், திரிகோணாதிபதி யோகம், ராஜ யோகம், செவ்வாயோட சேர்தல மற்றொரு ராஜயோகம். செவ்வாய் வந்து ஒரு அசுப கிரகம். அவருடைய பொசிஷன் வந்து 10ஆம் இடத்துல மகரத்துக்கு. 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், உங்களுடைய அடையாளம், நீங்கள் யார் என்னன்றத ஒரு நிரூபணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனில் வருது. இது எல்லாத்த விட உங்களுக்கு என்ன விஷயம்னா, குரு யோகமே இல்லாத பெருசாக பயன்படாத ஒரு குருவாக கூட இருக்கட்டும், அவருடைய நேரடி பார்வை சந்திரன் மேலே மகரத்தில் விழுந்துடும். எப்போன்னா அக்டோபர் 19. இப்போ சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன் வந்து மகரத்துக்கு இந்த வருஷத்துலேயே இந்த அக்டோபரில் தான் வருது. திரும்ப நவம்பர்லேயும் அதோடைய ஒரு சின்ன பார்ஷியல் டிரான்சிஷன் வந்து ஃபேவராக தான் இருக்குது. இருந்தாலும் அக்டோபரில் இந்த சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்கும்னா, சடன் சேஞ்சுன்னு ஒன்று சொல்கிறோம் தெரியுமா? லைஃப்பில் சடனாக எனக்கு லைஃப் மாறிடுச்சு, திடீர்னு ஒரு மாற்றம் வந்தது, திடீர்னு ஒருத்தரை சந்தித்தேன், திடீர்னு ஒரு இன்டர்வியூ கிளிக் ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு பிஸ்னஸ் கிளிக் ஆயிடுச்சு, திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி, திடீர்னு ஒரு கிளிக் ஆயிடுச்சு, ஒரு ஜாக்பாட், ஒரு லக், அது இது இதுதான், அதுதான் மகரம். அந்த மாதிரி ஒரு சான்ஸை இந்த முறை உங்களுக்கு தேடி வருது. யாரெல்லாம் தயாராக இருக்கீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சியில், ஒரு தயார் நிலையில் ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஆனால் பலன் இப்போ கிடைக்கும் அப்போ கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த முறை நேரம் வந்துடுச்சு. முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு ரிசல்ட் தேடி வரும். அந்த மாதிரி ஒரு நேரம் இது. இது உங்கள் தொழில், உங்கள் ப்ரொஃபஷன், உங்கள் கரியர், உங்கள் பிஸ்னஸ், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்துக்கும் இது மேட்ச் ஆகும். ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம் ப்ளஸ் உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப், உங்களுடைய ஃப்யூச்சர் கோல், உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான், அதுக்கு இது சரியாக மேட்ச் ஆகும்.